அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும் தீய சக்திகளை உங்கள் வீட்டிலிருந்து விரட்ட திரிசூல பூஜை ரொம்ப சக்தி வாய்ந்த மிக எளிமையான ஒரு பூஜையை உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். இந்த பூஜையை செய்யக்கூடிய அத்துணை பேர் வீட்லேயும் சரி இருக்கக்கூடிய தீய சக்திகள், நமது காரியத்திற்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய, நமது முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய, எந்த ஒரு மங்கள காரியமும் நடக்காமல் அதற்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய தீய சக்திகள், அது எப்பேற்பட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் அந்த தீய சக்திகள் அத்துணையும் வெளியே ஓடிவிடும். அவ்வளவு அற்புதமான இந்த திரிசூல பூஜையை செய்து பயன்பெறுங்கள். இந்த பூஜை செய்ய வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை. மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த வெள்ளிக்கிழமை இந்த பூஜை செய்யணும். இந்த பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள்ள, அதாவது சூரிய பகவான் இல்லாத நேரத்தில் இந்த பூஜையை செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்வதற்கு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக திரிசூலம் ஒன்று இருக்க வேண்டும். முறைப்படி பிராண பிரதிஷ்டை செய்து உயிரூட்டப்பட்ட சூலம் ஒன்று வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சூலத்தை வைத்து தான் நாம் இந்த பூஜையை செய்யணும். இந்த சூலத்தை வீட்டில் பூஜைகளை எப்படி வைக்கணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் ரொம்ப தெளிவாக ஒரு வீடியோ உங்களுக்கு பதிவிட்டிருக்கோம். அந்த மாதிரி பூஜைகளை எப்பயுமே சூலம் இருப்பது ரொம்ப நல்லது. சரி, வாங்க பூஜைக்கு போகலாம். வெள்ளிக்கிழமை என்ன செய்கிறீங்கன்னா, இந்த சூலத்திற்கு குங்குமத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது குங்குமத்தை சுத்தமான தண்ணீரில் கொஞ்சம் கரைத்து குங்குமத்தால் அபிஷேகம் முதலில் செய்ய வேண்டும். நான் குறிப்பிட்ட நேரத்தில் குங்குமத்தால் அபிஷேகம் செய்து எலுமிச்சங்கனி ஒன்று எடுத்து சூலத்தின் நடுவே குத்தி சூலத்திற்கு முன்பாக நெய் சாதம் அல்லது பால் சாதம் நெய்வேத்தியமாக வைத்து நான் தரக்கூடிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. எப்பேற்பட்ட தீய சக்தி நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல வீட்டிலேருந்து வெளியே ஓடிரும். யாதேவி சர்வபூதேசு சக்தி ரூபனே நமோ நம. யாதேவி சர்வபூதேசு சக்தி ரூபனே நமோ நம. யாதேவி சர்வபூதேசு சக்தி ரூபனே நமோ நம என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சூலத்தை பார்த்து சொல்லி தூபதீபம் காட்டி இந்த வழிபாட்டை மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை செய்தீர்கள் என்று சொன்னால் தீய சக்திகள் அத்தனையும் வெளியே ஓடும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். பூஜை முடித்த பிறகு சூலத்திற்கு தூபதீபம் காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அந்த நைவேத்தியத்தை நீங்கள் சாப்பிடலாம், வீட்டில் இருக்கவங்களுக்கும் பகிர்ந்து தரலாம். குங்கும அர்ச்சனை செய்து முடித்து சூலத்தை நன்றாக கழுவி ஐந்து இடங்களில் சந்தன குங்கும பொட்டு வைத்து அதன் பிறகு எலுமிச்சங்கனி குத்தி அதுக்கு முன்னால் நெய்வேத்தியம் வைத்து மந்திரம் சொல்லணும். முதல்ல அபிஷேகம் பண்ணிடுங்க. அதன் பிறகு நான் சொன்னதெல்லாம் செய்து நைவேத்தியம் வைத்து மந்திரத்தை சொல்லி திரிசூல பூஜை உங்கள் வீட்டில் மிக சிறப்பாக செய்யுங்கள். எந்த விதமான தீய சக்தியின் தாக்கமும் இல்லாமல் வாழ்க்கையை ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரிசூலம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தற்பொழுது இந்த திரிசூலத்துக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். முறைப்படி உங்கள் குடும்பத்திற்காக பிராண பிரதிஷ்டை செய்து இந்த திரிசூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.